Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ படம் வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட பர்த்டே. இந்த ரெட்ரோ படத்துக்கான அஃபிஷியல் எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸுக்கும் கொடுத்துட்டு வராரு. ரெட்ரோ படத்தில் அவர் ஒர்க் பண்ணதை பற்றி, படத்தோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, படத்தில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாகவே சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அந்த இன்டர்வியூ பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இந்த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்தோட அந்த தேட்டருக்கு ரிலீஸ்க்கு அப்புறமா படம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சக்கப்பட்டு போட்டுக்குது. ஒரு நம்பர் 1 பிளாக் பஸ்டர் கலெக்ஷன் அடிச்சிருக்கு. நம்ம ஏகேவோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில் அடிச்சிருக்கு நம்ம குட் பேட் அக்லி படம். இந்த படத்தோட ஒவ்வொரு அப்டேட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்து படத்துலேருந்து வேற லெவலான சம்பவம் வந்து பண்ணி விட்டுருந்தாரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். படம் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு சக்கப்போடு போட்டுக்குது தியேட்டரில். இப்போ ஏகேவை ஃபேன்ஸ் எப்படிலாம் பார்க்கணும் ஸ்க்ரீனில் அப்படின்னு நினச்சிருந்தாங்களோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கொடுத்திருந்தாரு நம்ம ஏகே. இது எல்லாத்துக்கும் ஒரு மேஜரான காரணம் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஏகேவை எப்படிலாம் காட்டினா வேற லெவலில் இருக்கும்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக வந்து செதுக்கியிருந்தார் அவரோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம AK64 படத்தை பற்றி சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்க டாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த படம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் தான் அப்புறமே சொல்லப்படுது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெட்ரோ படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறமா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏ கேட்ட போய் ஒரு கதை சொல்லுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ கேட்டையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அப்ரோச் பண்ணியிருந்தாராமா. சுரேஷ் சந்தா சார்ட்ட கால் பண்ணி என்கிட்ட ஒரு கதை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராமா. அதனால அடுத்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கார்த்திக் சுப்புராஜ் தான் பண்ணுவார் AK64 அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல. ஸோ இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த டேரக்டர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் சொல்லியிருந்தாங்க, விஷ்ணுவர்தன், சுகுமார் அண்ட் சிறுத்தை சிவா. ஸோ இந்த டேரக்டர்ஸ்ல யார் பண்ண போறா அப்படின்றது இன்னும் எந்த ஒரு விஷயமே தெரியாது இருக்குது. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ், நம்ம AK64 படத்தை பற்றி அடுத்த அப்டேட் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.